بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் இந்த திருமண உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும், இந்த திருமணத்திற்கு வந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழ்த்துமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் இவ்வுலகில் நாம் மனித சமுதாயமாக படைக்கப்பட்டு இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும். இந்த மனிதர்கள் அனைவர்களுமே படைத்த இறைவனை புரிந்து கொள்ள வேண்டும், படைத்த இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும்.
படைத்தவனுக்கு அடிபணிந்த சமுதாயமாக இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களை படைத்து இந்த மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்காக, இந்த மனிதர்கள் உண்மையை புரிந்து கொள்வதற்காக, இந்த மனிதர்கள் படைத்த இறைவனுடைய வல்லமைகளை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவன் வழங்கியிருக்கின்றான். இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை இறைவன் உலகில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் புரிய வைப்பதற்காக, நேர்வழி காட்டுவதற்காகத்தான் இறைவன் வழங்கியிருக்கின்றான். இஸ்லாம் உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் அழைப்பு விடுகின்றது. யா ஐயுஹன்னாசு தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நப்சி வாஹிதா. மனித சமுதாயமே, மனிதர்களே, நீ உங்களை ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்த இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். படைத்தவனுடைய அழைப்பு என்ன? படைத்தவனை வணங்குங்கள், படைப்பினை நீங்கள் வணங்கிடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் படைத்தவனை அடிபடுவதும் படைத்தவனுக்கு கட்டுப்படுவதும் தான் உங்களுடைய வாழ்வில் உயர்வாக அமையும். எனவே தான் படைத்தவன் திருமறை குர்ஆனிலே சொல்லிக் கொடுக்கின்றான், ஒமா கலக்து ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனிதர்களை இந்த உலகத்தில் பிரவேசிக்க வைத்திருப்பது, இந்த பூமியிலே மனிதர்களை வாழ வைப்பது என்ன நோக்கம் தெரியுமா? படைத்தவனை மனிதர்கள் வணங்க வேண்டும், படைத்தவனுக்கு அடிபணிய வேண்டும், படைத்தவனுக்கு கட்டுப்பட வேண்டும். மனிதன் படைத்தவனுக்கு அடிபணியவோ கட்டுப்படவோ ஆரம்பித்து விட்டால் அநியாயம் செய்ய மாட்டான், பாவம் செய்ய மாட்டான், குற்றம் செய்ய மாட்டான், விபரீதமான வேலைகளை செய்ய மாட்டான். எனவேதான் படைத்தவன் மனிதர்களுக்கு ஆர்வத்தை ஊட்டுகிறான். மனிதர்களே, நீங்கள் படைத்தவனை வணங்குங்கள், படைத்தவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவன்தான் உங்களை தாயினுடைய கருவறையில் இருந்து மனிதர்களாக உருவாக்கினான். அதையும் திருமறை குர்ஆன் அழகாக எடுத்து சொல்கிறது. வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமு ஷையா. இறைவன் தான் உங்களுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து உங்களை ஒன்றும் அறியாத பச்சிளம் குழந்தையாக வெளியாக்கினான். உங்களுக்கு உணரக்கூடிய உள்ளத்தை கொடுத்தான், பார்க்கக்கூடிய பார்வையை கொடுத்தான், கேட்கக்கூடிய செவி புலனை கொடுத்தான். கொடுத்ததுடைய நோக்கம் என்ன? நீ படைத்தவனுக்கு அடிபணிய வேண்டும், படைத்தவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இவ்வளவு அற்புதமான ஒரு படைப்பை உலகத்தில் எவர்களாலும் படைக்க முடியாத ஒரு படைப்பை வலுப்படுத்தக்கூடிய படைப்பாளன் அல்லாஹ் ஒருவன் தான். அதற்கு நிகராக ஒருவரும் வலம் எக்குல்ல குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாருமே கிடையாது. எனவே அப்படிப்பட்ட இறைவன் தான் நம்மை படைத்துவிட்டு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவனுக்கு நிம்மதி தேவை, அவனுக்கு சந்தோஷம் தேவை, அவனுடைய குடும்ப வாழ்க்கை தேவை, அவனுக்கென்று சில உறவுகள் தேவை. அப்படிங்கிறத படைத்த ரப்பு தான் தீர்மானிக்கிறான். இன்றைக்கு திருமணம் என்றால் உலகம் முழுவதும் நடக்கலாம். ஆனால் அந்த திருமணத்தை வலியுறுத்தியவன் யார்? அந்த திருமணத்தை உருவாக்கியவன் யார்? அந்த திருமணத்தினுடைய தீர்மான சட்ட திட்டங்களை வகுத்து கொடுத்தவன் யார் என்றால் படைத்த ரப்புல் ஆலமீன்.
மனிதர்களுக்கு திருமணம் என்கின்ற ஒரு புதிய உறவை இறைவன் தான் நமக்கு உண்டாக்கி கொடுத்தார். அல்லாஹ் தஆலா அதை சூரத்துர் ரூம் 30வது சூராவினுடைய 19வது வசனத்திலே 21வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தன் வ ரஹ்மா இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். உங்களுடைய மனைவியிலிருந்து அல்லாஹ் உங்களை படைத்து எதற்காக படைத்திருக்கிறான் என்றால், நீங்கள் மன நிம்மதி பெறுவதற்காக, உங்களுடைய மனைவிடமிருந்து நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக வேண்டியும் உங்களுக்கு மத்தியில் அன்பையும் பாசத்தையும் உருவாக்கிக் கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த திருமணம் என்கின்ற உறவை உண்டாக்கி இருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. எப்படி சூரியன் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியோ, வானம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியோ, பூமி அல்லாஹ்வுடைய அத்தாட்சியோ, கடல் அல்லாஹ்வுடைய அற்புதங்களோ, அப்படிதான் திருமணம் என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். அப்ப படைத்தவன் சொல்கிறான், திருமணம் என்பது இறைவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. மனிதனுடைய கற்பை பாதுகாப்பதற்கு, மனிதனை சுத்தப்படுத்துவதற்கு, மனிதனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கு, மனிதனுக்கு அடுத்த பெண்ணை உன்னுடைய பார்வையை கொண்டு போய் செலுத்தி கிழத்தி விடாதே என்று தடை போடுவதற்குத்தான் திருமணம் என்கின்ற ஒரு உறவை இறைவன் அல்லாஹ் தஆலா ஹலாலாக ஆக்கி வைத்திருக்கிறான், ஆகுமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் தன் திருமணத்தை கொள்வதின் நோக்கம் என்ன? தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்வதற்கு, பிறர் மீது அந்நிய பெண்கள் மீது படாமல் இருப்பதற்காகத்தான் திருமணம் என்கின்ற உறவை இறைவன் ஆக்கி கொடுத்தான். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமணம் என்ற உடனேயே மனித சமூகத்திற்கு அறிவுரை செய்கிறான். மனிதன் திருமணம் செய்யும் பொழுது மணமகன் மணமகளுக்கு தான் அள்ளி வாரி கொடுத்து திருமணத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு அதிகாரத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், வஆத்து நிசா சதகாத்திஹின்ன நிஹலா. ஒரு மணமகன் திருமணம் செய்வதாக இருந்தால், திருமணம் என்ற அறிவிப்பு வந்தவுடனேயே ஒரு மணமகன் மணமகளுக்கு தான் மகரை கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும். கொடுக்க வேண்டிய முழு அதிகாரத்தையும் முழு உரிமையையும் மணமகனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். மணமகனிடத்தில் கேட்பதற்கோ வாங்குவதற்கோ பேர பேசுவதற்கோ படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அனுமதி கிடையாது. படைத்தவனுடைய கட்டளை ஒரு மணமகன் மணமகளுக்கு மகராக கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும் என்று உலக அளவில் ஒரு அறிவார்ந்த மார்க்கம், ஒரு சிந்திக்கக்கூடிய மாற்றம், ஒரு பெண்ணுக்கு முழு உரிமையை வழங்கக்கூடிய ஒரு மார்க்கம். உலகத்திலே நீங்கள் எத்தனை பெரிய பல்கலைக்கழகத்தில் போய் படித்த பட்டதாரிகளாக இருந்தாலும் சிந்தித்து பாருங்கள், படைத்தவன் சொல்கிறான், ஒரு பெண்ணுக்குரிய உரிமை நீதாப்பா கொடுக்க வேண்டும் என்று படைத்தவனால் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைக்கு உலகம் சிந்திக்கிறது.
உலகத்தில் பட்டதாரிகள் சிந்திக்கிறார்கள், விஞ்ஞானிகள் சிந்திக்கிறார்கள், அறிவாளிகள் சிந்திக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு மணமகன் தான் பெண்ணுக்கு தன்னுடைய உரிமையை முழுமையான முறையில் கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு தகவல் இருக்கிறது. இது மனிதனை சத்தியத்தின்பால் அழைக்கிறது, உண்மையின்பால் அழைக்கிறது, அற்புதமான ஒரு பாதுகாப்பின்பால் அழைக்கிறது என்று அவர்களால் உணர்ந்து சத்தியத்தை நோக்கி வரக்கூடிய நிலை உலகத்தில் நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை தான் கூறுகிறார். திருமணம் என்றால் ஒரு மணமகன் மணமகளுக்கு கொடுங்கள். நீங்கள் வரதட்சணை என்ற பெயரிலோ மறைமுகானம் என்ற பெயரிலோ நீங்கள் மறைத்து வாங்கினாலும் சரி, வெளிப்படையாக வாங்கினாலும் சரி, வல்லாஹு அலீமுன் பிதாத்தி சுதூர், உங்களுடைய உள்ளங்களில் என்ன இருக்கிறது, என்ன ஓடுகிறது, என்ன பேசிக் கொண்டீர்கள் எல்லாம் அல்லாஹ்விற்கு தெரியும். மஹ்ஷர் மைதானத்திலே போட்டு உடைத்து விடுவான் என்று பகிரங்கமாக அல்லாஹ் தஆலா மனிதனுடைய உள்ளத்தை தட்டி எழுப்புகிறான். நீ நீதியாக நடந்து கொள், நேர்மையாக நடந்து கொள், ஒரு பெண்ணுக்கு உரிக்கின்ற அந்த உரிமையை நீ பறித்து விடாதே என்று ரப்பினால் சொல்லப்பட்ட ஒரு ஷரீஅத் இது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே திருமணம் என்றால் ஒரு மணமகன் மணமகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களிலே சஹாபாக்களும் சரி, நபி தோழர்களும் சரி, நபி தோழியர்களும் சரி, வரலாறுகளை நாம் பார்க்கின்ற பொழுது, ஹதீஸ்களில் பார்க்கும் பொழுது எவ்வளவு வறுமை கோட்டில் கீழ் வாழ்ந்தாலும் ஒரு நபி தோழர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கிறார், யார் ரசூலுல்லாஹ், இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். எடுத்த எடுப்பில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கேட்கிறாங்க? இவருக்கு என்ன நீ மகர் கொடுக்க போகிறாய்? கேள்வி என்ன? திருமணம் என்றால் ஒரு மணமகன் தான் மகனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அழகான வழிகாட்டல் உங்களில் வேறு எங்கேயாவது இதை காட்ட இயலுமா? காட்டவே இயலாது. ஏன்னால் இஸ்லாம் அப்படி ஆழமான ஒரு வழிமுறையை கற்றுக் கொடுத்திருக்கிறது. திருமணம் என்றால் மணமகன் மணமகளுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று பறைச்சாற்றி கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக எப்படிப்பட்ட மக்கள் அந்த தவறை இழைத்தாலும் படைத்தவனிடத்து தப்பவே முடியாது. மூடி மறைக்கலாம், நாளை மஹ்ஷரில் இறைவனுடைய பிடியிலிருந்து யாருமே தப்ப முடியாது. எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கிட்ட கேட்கிறான், என்னப்பா வச்சுக்கிற? அவர் சொல்றார், நாங்களும் வறுமையில வாழ்றோம் யார் சொல்லலாம், லா இல்லா இசாரி, உடுத்திருக்கிற இந்த ஆடையை தவிர என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வீட்டுல போய் ஒரு இரும்பினால் மோதிரத்தையாவது பாரு, அதே இல்லைங்கிறாங்க. இறுதியாக ஏன்னா கொடுத்து தானே திருமணம் செய்யணும். அதனால அல்லாஹ்வுடைய தூதர் இறுதியாக அந்த தோழர்கிட்ட கேட்கிறாங்க, ஹல் மஅக மினல் குர்ஆன், குர்ஆன்ல இருந்து உனக்கு ஏதாவது மனப்பாடமா தெரியுமா? அல்லாஹ்வுடைய வேதம் தெரியுமா? குர்ஆன் மனப்பாடம் பண்ணிருக்கீங்களா என்று கேட்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு மணமகன் திருமண பந்தலில் வந்து உட்காரார், அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதிருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனங்களை நெஞ்சிலே சுமந்த சில வார்த்தைகளாவது இருக்க வேண்டும், மறந்துவிடக் கூடாது. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாம் இதைத்தான் போதிக்கிறது உங்களுக்கு. எந்த மாப்பிள்ளை மணமகனுடைய சபையிலே உட்காராரோ மாப்பிள்ளையா, குர்ஆனிலிருந்து சில வசனங்கள் கண்டிப்பாக ஓத தெரிய வேண்டும் என்பதை மறந்துவிடக் கூடாது என்பதை இஸ்லாம் அழுத்தமாக சொன்னது. இதையெல்லாம் சமூகத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டா ஏதாவது தெரியுமா? வகால அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இன்னென்ன சூறாக்கள் தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சூறாக்களை கற்றுக் கொடுத்து இதையே உனக்கு மகராக வைத்து திருமணம் செய்து வைக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களை சத்தியத்தின்பாலும் உண்மையின்பாலும் அழகான ஒரு பொறுப்புகளின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே திருமணம் என்ற உடனே உலகத்தாருக்கு அறிவிக்க வேண்டியது மணமகனுடைய கடமை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதே போலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மணமகளுக்கு திருமணவுடைய நேரத்தில் மக்கள் வருகிறார்கள், அழைப்பு கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த உணவு விருந்து உபசரிப்பை ஒரு மணமகன் தான் கொடுக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் ஷரியத் நமக்கு அழகாக கற்றுக் கொடுத்திருக்கிறது. பெண் வீட்டிலிடத்திலிருந்து பாதியோ அன்பளிப்போ மறைமுகமாகவோ இல்லாமல் உணவு வலிமா உருந்து நீங்கள் கொடுக்கிறீங்கன்னா ஒரு மணமகன் தான் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த உலகத்திற்கு வழிகாட்டியவர்கள் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பணக்கார சஹாபி வந்து கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீ அவர்களுக்கு வலிமா விருந்து உன்னுடைய வாய் வசதிக்கு ஏற்றவாறு கொடு என்று கட்டளை போட்டார்கள் என்றால் இந்த உம்மத்திற்கு வழிகாட்டியாக இந்த உம்மத்தை தூக்கி நிறுத்திய உம்மத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொன்னார்கள், திருமண விருந்தை மணமகன் தான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஷரியத்தை உருவாக்கி கையில் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு மாற்றமாக நாம் செய்தால் மறுமையினுடைய பிடியில் தப்பிக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமண நேரத்துக்கு நாம் வரும்பொழுது இந்த மணமக்களுடைய ஹக்கிலே துஆ செய்யணும். ஏன்னா இவர்கள் ஒரு புதிய உறவை இறைவன் கொடுக்கிறான், ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறார்கள். அந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது அதில் எவ்வளவு பெரிய பரக்கத்து வேணும், எவ்வளவு பெரிய அவசியம் வேணும், எவ்வளவு பெரிய ஒரு நபியினுடைய துஆ வேணுங்கிறத நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மணமக்களுடைய ஹக்கிலே துஆ செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். என்ன துஆ? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வானாக, உங்கள் இருவரையும் நல்ல விஷயத்திலே ஒன்று இணைப்பானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமக்களுடைய ஹக்கிலே பரக்கத்துக்காக உங்களுடைய உறவுல அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான், விசாலத்தை கொடுப்பான், உங்களுடைய குடும்பத்தை அல்லாஹ் செழிப்பாக்குவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ எவ்வளவு ஒரு பெரியது. சஹாபாக்கள் அலைந்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்காக துஆ செய்யுங்க. எத்தனை சஹாபாக்கள் காலடியில் ஓடோடி வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் நான் சொர்க்கவாசி ஆக துஆ செய்யுங்க, என்னுடைய நோய் போக துஆ செய்யுங்க. எல்லாத்துக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய துஆவை அலைந்தார்களே, அந்த உம்மத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அழகான துஆவை மணமக்களுடைய ஹக்கில கொடுத்தாங்க. மணமக்களுடைய வாழ்க்கையில பரக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஆழமான துஆ, உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அபிவிருத்தி செய்வானாக, பரக்கத்தை அள்ளி கொட்டுவானாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொன்னார்கள். அதே போலதான் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாயார் உம்மு சுலைம் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து என்னுடைய மகனுக்காக துஆ செய்யுங்கன்னாங்க. அப்ப கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்ஸிர் மாலஹு அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீஹி. யா அல்லாஹ், இவர்களுக்கு செல்வத்தில் அதிகத்தை கொடு, பிள்ளைகளில் அதிகத்தை கொடு, இவர்களுக்கு நீ எதை கொடுத்தாயோ அதை நீ அபிவிருத்தி செய்வாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்துக்காக, அபிவிருத்திக்காக, இந்த குடும்பம் செழிப்பாக, பரக்கத் பொருந்தியதாக, மன நிம்மதி பெற்றதாக வாழ வேண்டும் என்பதற்கு இந்த உம்மத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதரால் நாவினால் கற்றுக் கொடுக்கப்பட்ட, உலகத்திற்கு அறிவுறுத்தப்பட்ட, வலியுறுத்தப்பட்ட, சொல்லப்பட்ட ஒரு ஆழமான பிரார்த்தனை என்ன தெரியுமா? பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்கு அறிவுறுத்தினார்கள். இந்த உலகத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சஹாபா பெருமக்கள் அஷ்ரத்துல் முபஷ்ஷரா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, 4 கலீஃபாக்கள், சுவர்க்கத்தில் சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள், அனைத்து சஹாபாக்களும் இந்த துஆவைக்கு தான் அலைந்தார்கள். இந்த துஆவை வாழ்க்கையிலே கடைபிடித்தார்கள். அவர்களுக்கு பின்னால் உலகத்தில் வந்த தலை சிறந்த தலைமை வாய்ந்த மிகப்பெரிய 4 இமாம்களும் அழகாக சொன்னார்கள், இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி. எதை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதினார்களோ, எதை அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டினார்களோ அதுதான் என்னுடைய வழிமுறை என்று 4 இமாம்களும் அல்லாஹ்வுடைய பயத்தினால், அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் தான் கற்ற கல்வி சிரமப்பட்டு படித்தோம், சாதாரண படிக்கல. ஷாபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி சரி, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சரி, பசி பட்டினியோடு காலில் சப்பல் இல்லாமல் நடைபெற்று தன் கல்வியை கற்றவர்கள். அந்த உணர்வு தான் அவர்களை பேச வைத்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அதை தான் நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை பகிரங்கமாக 4 இமாம்கள் நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு பரக்கத்து பொருந்திய துஆ வேண்டுமே என்றால் அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உயிரில் மேலாக நேசித்த சஹாபா பெருமக்களும் மூத்த மார்க்க அறிஞர்களும் தப தாபீன்களும் வாழ்க்கையில் திருமண நேரத்தில் வலியுறுத்தியது, ஓதியது, செயல்படுத்தியது ஒரே துஆ, பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். எனவே அல்லாஹ்வுடைய தூதரால் வலியுறுத்தப்பட்ட சொல்லப்பட்ட அப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை மனதில் ஏற்றி இதையே இஸ்லாமிய திருமணங்களில் ஓதி முடிக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை பெறக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.